கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபமே ஜெயம். தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தானியேல் இந்த சட்டம் கையொப்பமிடப்பட்டதை அறிந்த பின் தம் வீட்டுக்கு சென்றார். அவர் வீட்டு மேலறையின் பலகணிகள் எருசலேமை நோக்கி திறந்திருந்தன. தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளிலிருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார். பிரியமானவர்களே, தானியேல் ஒரு ஜெப வீரர். தானியேலை குற்றப்படுத்தும்படி அவருடைய மேற்பார்வையாளர்கள் வகை தேடினார்கள். ஆனால் அவரிடம் எந்த குற்றத்தையும் காண முடியவில்லை. எனவே அவருக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றினார்கள். ராஜாவை தவிர வேறு எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கினால் அவர்கள் சிங்க குகையிலே போடப்படுவார்கள் என்று. ஆனால் தானியேல் இந்த சட்டம் இயற்றப்பட்டதை அறிந்த பின்பும் ஜெபித்தார். அவர் தினமும் மூன்று வேளை ஜெபிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். எனவே இந்த சட்டத்தை குறித்து அவர் கவலைப்படவில்லை. அவர் ஆராதிக்கும் தேவன் அவரை விடுவிக்க வல்லவர் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவரை சிங்க குகையிலே போடும்படியாக உத்தரவிடப்பட்டது. ஆனால் அந்த சிங்கங்களோ தானியேலை ஒன்றுமே செய்யவில்லை. இறைவன் சிங்கங்களின் வாய்களை கட்டி தானியேலை உயிரோடே காத்தார். ஜெபமே தானியேலின் ஆயுதமாக இருந்தது. இன்று நாமும் தானியேலை போன்று ஜெபத்தை நம் கையில் எடுப்போம். நம்மை துரத்தி வரும் பிரச்சனைகளைக் கண்டு அதிலிருந்து ஜெயம் எடுப்போம். அன்பு இறைவா, எங்கள் வாழ்வில் ஜெபமே ஜெயத்தை தரும் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபத்தில் வளர கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.